படத்தில் ஒரு நகைச்சுவையான பாடல், இதை தெலுங்குல தான் எழுதணும் அப்படின்னு நடிகர் சோ சொல்ல, தெலுங்குல போய் நான் எப்படி எழுதுறது அப்படின்னு கண்ணதாசன் கேட்டிருக்காரு. நீங்க தமிழ்லயே பாட்டு எழுதுங்க, எனக்கு தெலுங்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்காரு, அவர் அர்த்தம் சொல்லுவாரு, அதுக்கப்புறம் ஒரு தெலுங்கு பாட்டா மாத்தி கொடுங்க அப்படின்னு சோ சொல்ல, அந்த நண்பரோட உட்காந்து குறுகிய காலத்துக்குள்ள கவிஞர் கண்ணதாசன் ஒரு தெலுங்கு பாட்டை எழுதி கொடுக்குறாரு. படத்துக்கு தேவையே இல்லாத ஒரு பாட்டை அதுவும் தெலுங்குல எழுத சொல்லி சோ அவர்கள் குறும்புத்தனம் பண்றாரு இல்லையா, கவிஞரும் தன்னுடைய குறும்புத்தனத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த பாட்டுல அங்கங்க மறைமுகமா செல்லமா நடிகர் சோவை திட்டி பாட்டு எழுதுறாரு. என்ன திட்டுனாரு, இது என்ன பாடல், இந்த சம்பவம் எப்படி நடந்தது, கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய பாடல் பிறந்த கதைகள்ல இதை பத்தி தான் பார்க்க போறோம். நடிகர் சோ அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்முக திறமை கொண்டவர். நடிகர், பத்திரிகையாளர், எழுத்தாளர், கதை வசனகர்த்தா, இது மாதிரி பல திறமைகள் அவருக்கு உண்டு. அவர் கிண்டல் பண்ணால் நக்கல் பண்ணால் சம்மந்தப்பட்டவங்களே அதை வந்து ரசிப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப நாசூக்காக கிண்டல் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய நகைச்சுவை உணர்வு கொண்டவர். லைவ் ஜோக்ஸ் வந்து சோ வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பார். சோ ஒரு இடத்துல இருந்தார் அப்படின்னு சொன்னாலே அந்த படம், அந்த படக்குழுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப கலகலப்பாக இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன், அவர் இன்னொரு பிரம்மாண்டம். இவங்க ரெண்டு பேரும் ஒரு படத்தில் சேர்ந்தாங்கன்னா சோ ஒன்று சொல்ல, கவிஞர் கண்ணதாசன் அதற்கு இணையாக ஒன்று சொல்ல, அந்த படம் படக்குழு ரொம்ப கலகலப்பாக இருப்பாங்க. இப்படி சோவுக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்கும் அந்த மாதிரி ஒரு நட்பு இருந்தது. பாட்டு எழுதுறதுல கதை வசனத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் சோ கவிஞர் கண்ணதாசன் அவர்களையும் வந்து கேட்பார். இப்படி ஒரு உறவு இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் இன்னொரு படத்தில், ஒரு முக்கியமான படத்தில் வந்து இணைஞ்சாங்க. 1971 அருணோதயம் அப்படிங்கிற ஒரு படம், சிவாஜி அவர்களுடைய படம், முக்தா சீனிவாசன் எடுத்த ஒரு படம். இதில் நகைச்சுவை நடிகர் சோ அவர்களுக்கு ஒரு தனி காமெடி ட்ராக்கு, பெரிய ட்ராக்கு. அதே மாதிரி இந்த படத்துடைய கதையிலையும் சோவுக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்கும். அதாவது சித்த வைத்தியம், ஆங்கில வைத்தியம், மனோ தத்துவம், மேஜிக்கு, மாய மந்திரம் இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு வைத்தியராக சோ வருவார். இவர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக மனோரமா வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு விசித்திரமான வியாதி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாட்டுக்கான சூழல் எப்படி இருக்குன்னா, தேங்காய் சீனிவாசனுக்கு கரெக்டாக 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பைத்தியம் பிடிக்கும். இதை வந்து குணப்படுத்துறதுக்காக சோ போய் என்னன்னு பார்க்கும்போது ஒரு நாள் பக்கிரி அப்படிங்கிற ஒரு ரவுடி தேங்காய் சீனிவாசனை வந்து 7 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பான். அதனால தினமும் அவன் வந்து அடிப்பானோ அப்படிங்கிற பயத்திலே பைத்தியம் பிடிச்சி பார்க்குற எல்லாரையும் அவர் பக்கிரி அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பார். இதை வந்து சோ அவர்கள் கண்டுபிடிச்சி அந்த பக்கிரிக்கிட்ட போய் உதவி கேட்பார். இந்த மாதிரி நீ வந்து ஒரு நாள் அடிச்சுட்டு போயிட்டு அவர் பயந்துக்கிட்டே இருக்காரு, நீ செத்து போகிற மாதிரி நடிச்சேன்னா அதை வச்சு நான் அவரை வந்து குணப்படுத்திடுவேன், நீ செத்து போயிட்டேன்னு நம்பினாதான் அவர் வந்து குணமாவாருன்னு சொல்லி இந்த பக்கிரி அப்படிங்கிற இந்த ரவுடியை கூட்டிகிட்டு வருவார் மனோரமாவுடைய அப்பா தேங்காய் சீனிவாசனை குணப்படுத்துறதுக்கு. இந்த ரவுடி வருவான்ல, மனோரமாவை பார்த்து அவனும் இந்த மனோரமாவை காதலிப்பான்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சோ அவர்கள் பயப்படுவார். அப்போ பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து ஒரு கோட் ஒன்று இருக்கும், மேஜிக் கோட். அதை வந்து போட்டுக்கிட்டா ஆள் வந்து அருவமாயிருவாங்க, அதாவது கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. இந்த கோட்டை போட்டுக்கிட்டு அந்த ரவுடி பக்கீரியும் மனோரமாவும் காதலிக்கிறாங்களா அப்படின்னு போய் சோ அவர்கள் பார்த்து பயப்படுற மாதிரி ஒரு நகைச்சுவையான காட்சியில் வரக்கூடிய ஒரு பாடல் இது வேணும் அப்படின்னு சொல்லி சோ அவர்கள் நினைக்கிறார். இதை போய் படத்துடைய இயக்குனர் முக்தா சீனிவாசன் சொல்றாரு. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா படத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாடல்களும் முடிஞ்சிருச்சு. எல்லா பாடல்களையும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தான் எழுதியிருக்காரு. எழுதி முடிச்சுட்டாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாம் முடிஞ்சு போச்சு, உங்க காமெடி ட்ராக் வேற ரொம்ப நீளமா இருக்கு, இந்த பாட்டு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முக்தா சீனிவாசன் சொல்ல போக, இல்லை இந்த இடத்துல ஒரு பாட்டு கண்டிப்பாக வேணும், நகைச்சுவை பாடல், இதில் வந்து நீலுவும் மனோரமாவும் ஆடுவாங்க, நான் நடுவில் இந்த மேஜிக் கோட்டை போட்டுட்டு வருவேன், இப்படி ஒரு பாட்டு வேணும்னு சொல்லி சோ அவர்கள் வழக்கம் போல் அந்த குறும்புத்தனம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இந்த தகவல் கவிஞர் கண்ணதாசன் போகுது. கண்ணதாசன் சொல்றாரு, இந்த படத்துக்கு எல்லா பாட்டுமே நான் எழுதி முடிச்சிட்டேன், இப்போ ஏன் மறுபடியும் வந்து ஒரு பாட்டு கேட்குறீங்க, இந்த பாட்டு தேவையே இல்லை அப்படின்னோன்னா சோ அடம் பிடிக்கிறார். இல்லை கவிஞரை நீங்கள் இன்னொரு பாட்டு எழுதி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னோன்னா அதுக்கப்புறம் சோவுடைய குறும்புத்தனங்கள் கவிஞருக்கு வந்து தெரியும். சரி விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்துக்கிட்டே, சரி என்ன மாதிரி பாட்டு வேணும், நகைச்சுவை பாட்டுன்னு சொல்லுங்கள் அப்படின்னோன்னா சோ சொல்லியிருக்காரு. ரெண்டாவதாக ஒரு குறும்புத்தனம், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பாட்டு நகைச்சுவையாக இருக்கணும், இதை வந்து நீங்கள் தெலுங்குல தான் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு இருக்காரு. ஆனால் கவிஞர் கண்ணதாசனுக்கு கோவம் வருது. நான் எப்படியா தமிழ் பாட்டு எழுதக்கூடிய ஒரு கவிஞர் எப்படியா தெலுங்குல வந்து பாட்டு எழுத முடியும், உங்கள் குறும்புத்தனத்துக்கு ஒரு எல்லையே இல்லையா? இல்லை கவிஞரே, நீங்கள் மனசு வச்சிங்கன்னா உங்களால் தெலுங்கு பாட்டு நிச்சயமாக எழுத முடியும் அப்படின்னு ஜோ வற்புறுத்த. ஆனால் கண்ணதாசன் கேட்டிருக்காரு, தெலுங்குல பாட்டு எழுத சொன்னால் நான் எப்படியா எழுதுறது அப்படின்னா ஜோவே ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. அமைஞ்சக்கரையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கிறார், நல்லா தெலுங்கும் தெரியும் தமிழும் தெரியும், அவரை கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் தமிழ் பாட்டே எழுதுங்க, நீங்கள் அதை பாட்டு எழுதணுன்னா அதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவர் தெலுங்கு அர்த்தம் சொல்லுவார், அதுக்கப்புறம் அதை தமிழ் பாட்டாக மாற்றிக்குவோம் அப்படின்னோடனே இப்போ கவிஞர் பார்க்குறாரு, படத்தில் பாட்டே தேவையில்லை, அதுலேயும் வந்து ஒரு தெலுங்கு பாட்டு எழுதணும்னு சொல்லி இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுத்துக்கிட்டு, சரியா கூட்டிகிட்டு வா, நான் உனக்கு தெலுங்கு பாட்டே எழுதி தரேன் அப்படின்னு ஒத்துக்கிறார். அதுக்கப்புறம் அந்த நண்பர் வந்தோடனே இந்த நகைச்சுவை பாடல் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சோ அவர்கள் அந்த சுச்சுவேஷனை விளக்கி சொன்னோன்னே கவிஞர் வார்த்தைகளை இந்த தெலுங்குக்காரரை வச்சுக்கிட்டே சொல்கிறார். அப்படி கண்ணதாசன் அவர்கள் சொன்ன பாடல் தான், என்னங்க நீங்கள் எப்படி வந்தீங்க, என் மேலே நீங்கள் ஆசை எப்படி வச்சீங்க அப்படின்னு ஒரு பல்லவியை சொல்லியிருக்காரு. உடனே சோ சொல்லியிருக்காரு, இந்த பாருங்க இதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் தெலுங்குல அர்த்தம் சொல்லுங்க கவிஞருக்கு அப்படின்னோடனே அவர் வாங்கி பார்க்குறாரு. என்னங்க அப்படின்னா அதுக்கு ஏமண்டின்னு அர்த்தம், நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படின்னா நீர் எப்படி உச்சாரு அப்படின்னு அர்த்தம், எம் மேலே நான் மேலேன்னு அர்த்தம், ஆசை எப்படி வச்சீங்க அப்படின்னா ஆசை எப்படி வச்சாரு அப்படின்னு இவர் ஒவ்வொரு வார்த்தைக்கும் தெலுங்குல அர்த்தம் சொல்லியிருக்காரு. இதை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வச்சுக்கிட்டு அவர் அந்த கொஞ்ச நேரத்தில் கற்றுக் கொடுத்த தெலுங்கை வச்சுக்கிட்டு இதை வந்து ஒரு தெலுங்கு பாடலாக மாற்றி கொடுத்துருக்காரு. ஆச்சரியமாக இருக்கும், இப்படி ஒரு பாடல் பிறந்திருக்கிறது. அதுதான் அந்த படத்தில் வரக்கூடிய ஏமண்டி நீரு எப்படி வச்சாரு எம்மேல ஆசை எப்படி வச்சாரு அப்படிங்கிற பாடல்.
ఏమండి నీంగే ఎప్పుడు వచ్చారు, எம்மேலே ஆசை எப்படி வச்சாரு?
கவிஞர் இந்த பாடலை இந்த மாதிரி ஆரம்பித்து தெலுங்கு வார்த்தைகளை ரொம்ப அழகாக தமிழுக்கு ஏற்ற மாதிரி வந்து பயன்படுத்தியிருக்காரு. அனுபல்லவியில் சொல்லுவார், மஞ்சேனா மனசு இந்த மாப்புள்ள புதுசு, எப்பண்டி செப்பண்டி நம்ம கல்யாணம் அப்படிம்பாரு.
அஞ்சே నా మనసు இந்த மாப்பிள்ளை புதுசு, எப்பண்டி செப்பண்டி நம்ம கல்யாணம்.
அடுத்த வரியில பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஊர் பேர்களை பயன்படுத்தி அழகாக விளையாடி இருப்பார். அம்மாயி ஊரு அந்த பக்கம் நெல்லூர், அப்பாயி ஊரு இந்த பக்கம் குண்டூர், நெல்லூர் மாமா குண்டூர் மாமி சம்மந்தியானாரும்பார். அதாவது உண்மையிலே தெலுங்கு தெரிஞ்ச ஒரு கவிஞர் தமிழில் ஒரு நகைச்சுவை பாட்டு எழுதுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எழுதியிருப்பார்.
குண்டூர் மாமா நெல்லூர் மாமி சம்மந்தியானாரு.
கவிஞர் இப்படி ஒரு பாட்டு எழுதி கொடுத்தாரா, சோவும் ரொம்ப உற்சாகமாக அந்த பாடலை வாங்கிட்டு போயிறாரு. இந்த பாடலை வந்து பதிவு பண்ணிடுறாங்க, ரெக்கார்டிங் பண்ணிடுறாங்க. இப்போ இதை வந்து ஷூட்டிங் எடுக்கணும். இப்போ கவிஞர் கண்ணதாசன் எப்படி ஒரு ஒரு வரியாக வந்து போடுறாரோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு வரியாக வந்து ஷூட்டிங் எடுக்கணும். இப்போ இதில் மனோரமா சோ அவர்களை வந்து திட்டும் போது அவரை வந்து க்ளோஸ்அப்பில் காமிப்பாங்க, அடுத்த வரியில் அவருடைய ஃபோட்டோவை காமிப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து செட் பண்ணணும். இதில் எப்படி நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை உள்ளார்ந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்போ தான் உட்காந்து சோ அவர்கள் கேட்குறாரு. அப்போ தான் கவிஞர் கண்ணதாசன் இப்படி தெலுங்குக்காரரை வச்சு பாட்டு எழுத சொன்னதுனால டென்ஷன் ஆகி நம்மளை திட்டிருக்காரு அப்படிங்கிறது இவருக்கு தெரிஞ்சு விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. ஏன்னா கவிஞர் வந்து அறவாடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டு மனோரமா சோவை வந்து திட்ட வர இடத்துல வந்து பயன்படுத்தியிருப்பார். அதாவது என்ன வார்த்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடநாட்டுக்காரங்க வந்து நம்மளை வந்து மதராசின்னு சொல்லி திட்டுவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து தெலுங்கர்களை திட்டணும்னா சில வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவோம். அதெல்லாம் சரியா தப்பான்னு நான் சொல்ல வரலை. அதாவது இந்த மாதிரியான வார்த்தைகள் புழக்கத்தில் வந்து இருக்குது. அதே மாதிரி தெலுங்குக்காரங்க தமிழர்களை திட்டுவாங்க அப்படின்னா அறவாடுன்னு திட்டுவாங்க. அதுக்கு வந்து புறம்போக்கு அப்படிங்கிறது அந்த வார்த்தைக்கு வந்து அர்த்தம். இதை வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வரிகளில் பயன்படுத்தியிருக்காரு மனோரமா சோவை திட்டக்கூடிய ஒரு இடத்துல. அவர் எப்படி எழுதியிருக்காரு அப்படின்னா, அமைஞ்சக்கரையில் தெலுங்கு படித்தேன் அறகுறையா போச்சு, இந்த அறவாடோட காதல் செஞ்சேன் ஆபத்தா போச்சும்பாரு.
அமுஞ்சிக்கரையில் தெலுங்கு படிச்சே அரைகுறையா போச்சு, இந்த அறவாடோட காதல் செஞ்ச ஆபத்தா போச்சு.
சோ அவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்மளை தான் அறவாடுன்னு சொல்லி செல்லமா கவிஞர் கண்ணதாசன் திட்டியிருக்கிறாரு அப்படின்னு நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்த வரியை பார்த்தா மறுபடியும் சிரிப்பு வருது. என்னன்னா சோவுடைய பட்டப்பேர்கள்லாம் இதில் வருது. ஏன்னா நண்பர்கள்லாம் செல்லமாக ஒருத்தவங்களே ஒரு மாதிரி வம்புழுப்பாங்க இல்லையா, அதில் சோவர்களுக்கு கண்ணு ரொம்ப பெருசாக இருக்குமா, அதனால கோழி முட்டை கண்ணு கோழி முட்டை கண்ணுன்னு எல்லாரும் வந்து அவரை வந்து வம்புழுப்பாங்க. இது வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து உள்ள வர்ற மாதிரி வரிகளை போட்டிருக்காரு. அதே மாதிரி சோ வம்படியாக நின்று ஒத்த கால இந்த பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கினார் இல்லையா, அதுவும் பாட்டுக்குள்ளே வர்ற மாதிரி ரெண்டு வரிகளை போட்டிருப்பாரு. கொஞ்சி பேச வச்சாரு கோழி முட்டை கண்ணாரு, குத்துக்கால தரையில நட்டு குஷியா நின்னாரும்பாரு.
கொஞ்சி பேச வச்சாரு கோழி முட்டை கண்ணாரு, குத்துக்கால தரையில நட்டு குஷியா
கோழி முட்டை கண்ணு அப்படிங்கிற அந்த வரிகளை பார்த்துட்டு சோ அவர்கள் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிக்கிறார். ஒரு பக்கம் சிரிப்பு, இன்னொரு பக்கம் இதை எப்படி வணிக ரீதியான ஒரு படத்துக்குள்ள ஒரு கவித்தன்மையோட கவிஞர் கண்ணதாசன் கொண்டு வராரு அப்படின்னு அவருடைய கவி ஆற்றலை நினைச்சு பார்க்குறாரு. இப்போ சோவுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, சரி இதோடையாவது கவிஞர் நம்மளை மன்னிச்சு விட்டாரா, இல்லை நம்ம பண்ண குறும்புத்தனத்துக்கு மறுபடியும் விளையாடி இருக்காரா, மறுபடியும் நம்மளை எங்கேயாவது திட்டிருக்காரான்னு சொல்லி ரெண்டாவது சரணத்தை எடுத்து பார்த்தா அதுலயும் அறவாடுன்னு சொல்லி சோ அவர்களை கவிஞர் கண்ணதாசன் கொஞ்சம் செல்லமாக திட்டுவார். இப்போ தெலுங்குக்காரரை வச்சு பாட்டு எழுத சொன்னீங்க, அப்போ தெலுங்குக்காரங்க எப்படி திட்டுவாங்களோ அந்த மாதிரி தான் இந்த பாட்டு இருக்கும். இந்த துணியில் 4 வரிகள் வரும். இது எப்படி எழுதியிருப்பார் அப்படின்னு சொன்னால், சூலூர்பேட்டைக்கு சாயங்காலம் ஹனிமூன் பொத்தாவா, சீக்ரெட் ஏஜென்ட் கோடாச்சாரி சினிமா சூஸ்தாவா, நாயுடு ஹாலில் டபுள் ரூம் எடுத்து நாளைக்கு வஸ்தாவா, நமக்கு துணையா அறவாடையும் கூட்டிட்டு போத்தாவாம்பாரு.
நமக்கு துணையா அரவாடையும் கூப்பிட்டு போத்தாமா.
இந்த பாடலை ஷூட்டிங் பண்ணும்போது உண்மையிலே எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் நடிகர் நீலு ரொம்ப குண்டா இருப்பார், அவர் ஒரு குட்டியான மாதிரி அந்த பக்கம் ஆடிக்கிட்டு இருப்பார். இன்னொரு பக்கம் உண்மையிலே ஒரு தெலுங்குக்காரங்க ஆந்திராக்காரங்களுக்கு வந்து புடவை கட்டி விட்டா எப்படி கட்டுவாங்களோ அந்த மாதிரி கட்டிக்கிட்டு ஒரு டப்பாங்குத்துக்கு டான்ஸ் ஆடின மாதிரி மனோரமா அவர்கள் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. நடுவில் சோ அவர்கள் இப்படி பரிதாபமாக கையை வச்சுட்டு உட்காந்துருக்கிறதும் அவர் கொடுக்குற ரியாக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்த்து ஷூட்டிங்லேயே வந்து எல்லாருமே சிரிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் இந்த வரிகளை நினச்சி சோ அவர்கள் சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இது என்னன்னு கேட்கும்போது இந்த பாடலை வந்து எப்படி கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத எடுத்து சொன்ன உடனே எல்லாருமே சிரிச்சுட்டாங்க. இப்படி சிரித்து ரசித்து இந்த பாடலை ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் சோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அவர் யாரையாவது கேலி பண்ணாரு, கிண்டல் பண்ணார்னா சம்மந்தப்பட்டவங்களே கோவப்படாமல் ரசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நகைச்சுவை உணர்வுனா அது அந்த மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் கவிஞர் கண்ணதாசன் ஒரு பிரம்மாண்டமான கவி ஆளுமை. இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது எப்படி ஒரு மேஜிக் நடந்திருக்குன்னு பாருங்களேன். ஒரு தெலுங்கு பாட்டு வேணும், அதுவும் நகைச்சுவை உணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சோ அவர்கள் சொன்னதும், அதற்கு தெலுங்குக்காரர் ஒருத்தர் கவிஞர் கண்ணதாசனுக்கு வந்து உதவி செய்யறதுக்காக வந்ததும், அவர் சொன்ன ஒரு சில விஷயங்களை வச்சுக்கிட்டு ஒரு குறுகிய நேரத்துக்குள்ள ஒரு தெலுங்கு பாடலையே அதுவும் நகைச்சுவை உணர்வோடு கவிஞர் கண்ணதாசன் எழுதி கொடுத்தார் அப்படிங்கிறதும் ஆச்சரியமான சம்பவங்கள். இப்படிப்பட்ட ஆச்சரியமான சம்பவங்கள் எல்லாம் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில, ஒரு கவிஞருடைய வாழ்க்கையில நடக்குதுன்னா அதுதாங்க நம்ம கவியரசர் கண்ணதாசன். அதனால தான் அவருடைய பாடல்களை விட அந்த பாடல் பிறந்த கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் ஒரு பாடல் பிறந்த கதையை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.